அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அனுபாலா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதி தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கருத்து பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். அனுபாலா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நிர்வாக திறமை உண்டு உங்கள்கிட்ட. மூணாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, கணவர் பிடிவாதக்காரராக இருப்பார். ஏழாவது பாயிண்ட்டு, முன்கோபியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அம்மா வந்து அழகானவங்களாக இருப்பாங்க. பதினோராவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு நிம்மதி இல்லாத ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழக்கக்கூடிய அலை அமைப்புகளோ, அதிகபட்சமாக உங்களுக்கு நாற்பது வயசுக்குள்ள அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகளோ உண்டுன்னு காட்டுதுங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயே அது பல பழகின ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இல்லைன்னா அவர் அவர் தாய்மாமன் உறவு பகையாகும். பதினேழாவது பாயிண்ட், ஈகோ பிரச்சனை உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், யூரினரி ப்ராப்ளம் உண்டு. இருபதாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுகளை விரிசல்கள் இருக்குங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், திறமை இருந்தும் நிறைய தடைகளை சந்திப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்க மன வாழ்க்கையில் அப்பா வந்து கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், உங்கள் அப்பா உங்கள் தாத்தாவுக்குலாம் திரித்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். பித்ரு சாபம் அவசியம் திரித்தர்ப்பணங்களை கொடுக்கணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி கண்ணெரிச்சலால் அவதிப்படுவீங்க. இருபத்தி அஞ்சாவது பாயிண்ட், சாதுரியமான பேச்சு திறமை உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், வாய் பேச்சால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். முப்பதாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடதை விரும்ப மாட்டீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், புகழ் விரும்பியாக இருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாடு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். நல்லபடியாக அதுபடி கன்னி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அவசியம் வழிபடணும்.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து வேலையில் உயர்நிலை அடையக்கூடிய யோகம் உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு கணவர் வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க உண்டு. அவங்களை நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதனம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். நாற்பதாவது பாயிண்ட் கணவன் கணவர் கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் இருக்குதுங்க, அதை அவசியம் சரி செய்யணும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பமில்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட அல்லது காதல் திருமணமோ நடக்குங்க. திருமணத்தில் ஏதாவது ஒரு நெருக்கடி இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கணவருடன் சண்டை சச்சரவுகள் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் ஒன்று குழந்தை பாக்கியம் லேட்டாகும், இல்லை திருமணம் லேட்டாகும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் தசைப்பிடிப்பு பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் ஒயிட் காலர் ஜாப் தாங்க உங்களுக்கு செட் ஆகும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் ஒரு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சைவனை இருக்குதுங்க. இந்த சைவனைக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து உங்கள் குடும்பத்தில் கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. நைட்டில் லேட்டாக தூக்குவீங்க, தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரவுக்கேற்ற ஒரு திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, சேவிங்ஸ் இருக்காதுங்க. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காது. கட்டாயம் இந்த சேவினைக்கு நிவர்த்தி செய்யணும். ஒரு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டே மாதத்தில் நல்லா நிவர்த்தி கிடைக்கும். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் அனுபாலா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவோ இல்லை துல்லியமாகவோ சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.